அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நலத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாருடைய வாழ்க்கைக்கும் இவங்க வழிகாட்டியாக இருக்காங்க. கம்பீரமான தோற்றத்திற்கு சொந்தக்காரங்களா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்தில் நல்ல மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சிக்கிட்டே இருக்காங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்தில் வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இந்த வீடியோ பதிவு முழுமையாக துலாம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த மாதம் ஏற்படக்கூடிய திருகிரக யோகம் உங்கள் வாழ்க்கையில் என்ன விதமான மாற்றங்களை கொண்டு வர போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. கிரகங்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு பிறகு ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறிக்கிட்டு போய்கிட்டே இருக்காங்க. இதனால் சுப யோகமும் ஏற்படும், ராஜ யோகமும் ஏற்படுங்க. இதனால் நல்லதும் நடக்குங்க, கெட்டதும் நடக்குங்க. இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இந்த யோகம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானும் சூரிய பகவானும் புதன் பகவானுடைய வீடாக இருக்கக்கூடிய கன்னி ராசியில இணைவதால நவ பஞ்சம ராஜயோகம் உருவாகுதுங்க. இந்த யோகத்தினால உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உங்க வாழ்க்கையில துன்பம் கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நலமாக இருக்கீங்க அப்படின்னா சனி பகவான் முக்கிய பங்கு வகிக்கிறாருங்க.
சனி பகவான் நல்ல நிலையில் இருந்தால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. பழைய முயற்சிகளெல்லாம் வெற்றி பெறும். அரசு மற்றும் அதிகார தரப்பில் உங்களுக்கு வாய்ப்புகள் அமையும். நிலம் வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். தந்தையின் உடல் நிலையில் இருந்த பிரச்சனையெல்லாம் காணாமல் போயிடும். உங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்காக நடக்கும். நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாமே தங்கு தடையின்றி நடக்கும். உங்கள் வாழ்க்கையே சொர்க்கமாக மாறிடுங்க. உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போயிருங்க. ஐந்தாம் பாவமான புத்திர பாக்கியம், கல்வி, யோகம், புண்ணியங்க. ஒன்பதாம் பாவமான பாக்கியம், தந்தை, குரு அருள், தர்மம், இது ரெண்டும் இணைவதால தாங்க இந்த ராஜயோகம் உருவாகுது. இந்த ராஜயோகத்தினால அதிகாரத்தால் ஈகோ ஏற்படலாம். கொஞ்சம் பார்த்து பொறுமையாக இருந்துக்கோங்க. உடல் சூடு, தலைவலி, கண் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. சளி பிரச்சனை எல்லாம் வர வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய உடலை ஆரோக்கியமாக பார்த்துக்கோங்க. உடல் நல்லா இருந்தாதாங்க நம்ம உழைக்க முடியும். பணங்காசு எப்போ வேணாலும் சம்பாதிச்சுக்கலாம். ஆனால் உடலில் ஆரோக்கியம் கெட்டு போச்சுன்னா அதை திரும்ப பெறுறது காசு கொடுத்து கூட வாங்க முடியாத பொருள்னு பார்த்தா உடல் உயிர் தாங்க. இதை நம்ம இஷ்டத்துக்கு நம்ம உடம்ப பட்டினியெல்லாம் போடக்கூடாது. நேரத்துக்கு சாப்பிடணும், நேரத்துக்கு தூங்கணும். உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க. பணங்காசு கூட மறுபடியும் சம்பாரிச்சுக்கலாம். பணங்காசு எவ்வளோ சம்பாரித்து வச்சாலும் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை இப்போ பிடிச்சி நம்ம பராமரித்து வந்தால் மட்டும்தான் வயதான காலத்தில் 100க்கு ஒரு 50% நோய் நொடி இல்லாமல் நிம்மதியாக இருக்க முடியுங்க. நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க கஷ்டங்களை கடந்து உயர்வை அடைய போகிறாங்க. தர்மமும் அதிகாரமும் இணைந்து நல்லது கிடைக்க போகுது உங்களுக்கு. ராஜயோகம் அதிர்ஷ்டத்தையும் சொத்து பாக்கியத்தையும் கொடுக்க போகுது. நீங்க கோபத்தை விட்டுவிட வேண்டுங்க. பொறுமையையும் பொறுப்பையும் கடைபிடிச்சிங்கன்னு வச்சுக்கங்க, நீங்க வாழ்க்கையில சீக்கிரமா முன்னேற முடியுங்க. பெண்களை பொறுத்தவரை சொந்த திறமையால கலை, கல்வி, தொழிலில் உயர்வான இடத்துக்கு போகக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. துலாம் ராசிக்காரர்களே, நீங்கள் இந்த மாதம் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொய் பேசக்கூடாதுங்க, தவறான உறவு கூடவே கூடாதுங்க, உழைப்பில்லாமல் ஆடம்பர வாழ்க்கை நடத்தவே கூடாதுங்க, மற்றவங்களை நம்பி எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் இறங்கக்கூடாதுங்க, மற்றவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் நீங்கள் செய்யவே கூடாதுங்க. தெய்வ நம்பிக்கையோட வாழ்ந்தா இந்த ராஜயோகம் உங்கள் வாழ்க்கையை தங்க பாதையில் கொண்டு வருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருந்த அனைத்து துன்பங்களும் அடியோடு காணாமல் போயிருங்க.
உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் நல்லதெல்லாம் அடுக்கடுக்காக நடக்குங்க. அதை யாருனாலையும் தடுத்து நிறுத்தவே முடியாதுங்க. இந்த மாதம் ஏற்படக்கூடிய இந்த ராஜ யோகத்தினால உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள் நடக்க போகுதுங்க. குடும்பத்தில் இருந்த சிக்கலெல்லாம் தீர போகுதுங்க. மனைவியுடன் நல்ல புரிதல் ஏற்பட போகுதுங்க. புதிய வீடு வாங்க அதிர்ஷ்டம் கிடைக்க போகுதுங்க. பெண்களுக்கு குடும்பத்தில் அன்பு கிடைக்க போகுது. குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. கணவன் ஆதரவு கிடைக்க போகுது. திருமணம் ஆகாத பெண்களுக்கு நல்ல கல்யாண யோகம் உண்டாக போகுதுங்க. தொழில் மற்றும் வேலையில் பதவி உயர்வு கிடைக்க போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. தொழில் மற்றும் வேலையில் பதவி உயர்வு கிடைக்க போகுது. தடைகளை தாண்டி முன்னேற்றம் காண போறீங்க. சொத்து சேர்க்கை உண்டாக போகுது. அதிர்ஷ்டங்கள் அடுக்கடுக்கா உங்க வாழ்க்கையில நடக்க போகுதுங்க. இந்த மாதம் ஏற்படக்கூடிய இந்த நவ பஞ்சம ராஜயோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு குடும்பம், திருமணம், தொழில் ஆகிய மூன்று விஷயங்கள்ல பெரிய பலன்களை கொடுக்க போகுது. தெய்வ நம்பிக்கையுடன் வாழ்ந்தா வாழ்க்கை சிறக்குங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில அடுக்கடுக்கா நல்லது நடக்குங்க. துலாம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்காருங்க. பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. பாக்யஸ்தானத்தில் குரு பகவான் இருக்காரு. தொழில் ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்காரு. லாபஸ்தானத்தில் சூரிய பகவான், புதன் பகவான், கேது பகவான் இருக்காங்க. அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்காங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் துன்பம், கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. நீங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்களில் தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க. எப்போதுமே சாதா சிந்தனையுடன் இந்த உலகத்தில் உலாம் வரக்கூடிய துலாம் ராசிக்காரங்களே, நீங்கள் செயல்படுத்தக்கூடிய அனைத்து செயல்களிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த மாதம் ராசிநாதன் உங்களுக்கு பலமாக இருக்க போறார். நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளிலும் முன்னேற்றம் அடைய போறீங்க.
விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ போறீங்க. முக்கிய நபரின் அறிமுகம் உதவியெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. நண்பர்கள் மூலம் உதவிகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. மரியாதை கூட போகுது. திட்டமிட்ட காரியங்களை நன்றாக நடத்தி முடிக்க போறீங்க. தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி சிறப்பாக நடக்க போகுது. பண வரத்து அதிகரிக்க போகுது. பழைய கடன்களை திருப்பி செலுத்தக்கூடிய நிலை உருவாக போகுதுங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த ராஜாங்க ரீதியான சிரமங்களிலிருந்து விடுபட போறீங்க. உத்தியோகத்தில் மேம்பட போறீங்க. அரசாங்கத்தின் மூலமா உங்களுக்கு அனுகூலம் கிடைக்க போகுதுங்க. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்க போகுதுங்க. வேடிக்கை வினோதமான நிகழ்ச்சிகளில் குடும்பத்துடன் சென்று கலந்து கொள்ள போறீங்க. சிலருக்கு திருமணம் கைகூட போகுது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது. பிள்ளைகளால் நன்மை கிடைக்க போகுது. பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க போகுது. விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ போறீங்க. கலைத்துறையினருக்கு வாகனத்தை ஓட்டும் போது கவனம் தேவைங்க. எதிர்பார்த்த தகவல் தாமதமாக வரப்போகுது. கூட இருப்பவர்களிடம் எந்த விஷயத்தையும் சொல்லும்போது கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய பொருளாதாரம் உயரப்போகுது. எதிர்ப்புகள் விலகப் போகுது. கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீரப்போகுது. பல வகையான யோகங்கள் உங்களுக்கு இந்த மாதம் ஏற்பட போகுதுங்க. அரசியல் துறையினருக்கு மனக்குழப்பம் நீங்க போகுது. ஆனா பிறரிடம் பழகும்போது நிதானமா இருந்துக்கோங்க. தொழிலில் முன்னேற்றம் காணப்படும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் வேகம் பிடிக்க போகுது. மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சாதகமாக முடிய போகுது. உங்கள் குடும்பத்தில் அடுக்கடுக்காக சுபகாரியங்கள் நடக்க போகுதுங்க. இந்த உலகத்தில் யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவை சாப்பிட்றவங்களா? இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாமல் பிடிச்ச உணவை சாப்பிட்டுட்டு நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க.
நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் சித்திரை 3, 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. மனசுல இருந்த வருத்தங்கள் மறைய போகுதுங்க. உங்களுடைய குழப்பங்கள் மறைய போகுதுங்க. பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. இடமாற்றம் நிலை மாற்றம் எல்லாம் உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் எல்லாமே காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்களுக்கு அனுகூலம் ஏற்பட போகுது. உங்களுடைய எதிரிகள் உங்களுக்கு அடங்கி போக போறாங்க. கூட்டு தொழிலில் ஈடுபாடு உள்ளவங்க அதிக லாபம் பெற போறீங்க. அடுத்ததாக நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சுவாதி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்களின் உடல் ஆரோக்கியத்தில் சிறு பாதிப்புகள் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பிள்ளைகளால் சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கைகூடி வரப்போகுது. தாயின் உடல் நலனில கவனம் செலுத்தி வர்றது அவசியங்க. தெற்கு தென்கிழக்கு திசை உங்களுக்கு அனுகூலம் தருங்க. உங்க குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்களில் தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. உங்க குடும்பத்தில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையே சொர்க்கமா மாற போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் விசாகம் 1, 2, 3ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உறவினர்களுடன் கருத்து பரிமாற்றங்கள் செய்யும் போது நீங்கள் எச்சரிக்கையாக இருத்துங்கோங்க. நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, இவங்க கிட்ட இந்த சொல்ல சொல்லலாமா, இந்த செயலை செய்யலாமா, இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது உங்களுக்கும் நல்லது, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க. தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. தாய் வழி உறவுகளுடன் சின்ன சின்ன கருத்து மோதல்கள் ஏற்படலாம். அதை கண்டெல்லாம் நீங்கள் பயப்பட வேண்டாங்க. தைரியமாக தன்னம்பிக்கையாக வாழ்ந்துக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் வருங்க.
துலாம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மஞ்சள் நிறம், சிவப்பு நிறங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 2, 4ங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் திங்கட்கிழமை, வெள்ளிக்கிழமை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு, வடகிழக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர், ரோஜா மலருங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் உங்களுடைய எண்ணம் போல நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போயிருங்க. நன்றி, வணக்கம்.